வணக்கம். திமுகவோட துணை பொதுச் செயலாளர் a raja அவர் வந்து நீலகிரியில் நடைபெற்ற திமுகவோட மாணவரணி கூட்டத்தில் பேசுறாரு. அந்த பேச்சோட ஒரு பகுதி, ஒரு காணொலி துண்டு வந்து சமூக வலைதளங்கள்ல பகிரப்படுது. கடும் எதிர்வினைகளை பெற்று வருது. குறிப்பா வந்து வலதுசாரிகள் வந்து அந்த பேச்சுக்கு கடும் கண்டனங்களையும் எதிர்ப்புகளையும் வெளிப்படுத்துறாங்க. a raja தொடர்ச்சியா இவ்வாறு பேசி வர்றாரு, எங்க மனசை வந்து காயப்படுத்தாரு, இதை வேடிக்கை பார்க்க கூடாது, அனுமதிக்க கூடாது அப்படின்னு பேசுறாங்க. சரி, வலதுசாரிகள் அப்படி பேசுறாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த பக்கம் திருப்பி பார்த்தா திமுகவோட மூத்த அமைச்சர்கள்ல ஒருத்தர் sekar babu, அவர்கிட்ட வந்து ஆ ராசாவோட கருத்து குறித்து கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு sekar babu சொல்றாரு, அது ஆ ராசாவோட தனிப்பட்ட கருத்து, அந்த கருத்தை வந்து எங்க தலைவர் ஸ்டாலின் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருத்தை முற்றாக புறந்தள்ளுகிறார், மறுதளிக்கிறார். அப்படி a raja என்ன பேசினாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வழக்கமா அவங்க பேசுறதான் கடவுள் குறித்து பேசுவார். கடவுள் வேணும்னா நீங்க வச்சுக்குங்க, கும்பிட வேண்டாம்னு சொல்லல. மனிதருக்கு மனிதர் காட்டுகிற இரக்கம்தான் கடவுள் என்று சொன்னாலும், அன்புதான் கடவுள் என்று சொன்னாலும், கருணைதான் கடவுள் என்று சொன்னாலும், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்று அண்ணா சொன்னாலும், வேணும்னா நீங்க கடவுளை வச்சுக்கோங்க, எங்களுக்கு கடவுள் மேல ஒரு கோபமும் இல்லை. ஆனா வந்து நீங்களும் பொட்டு வைக்கிறீங்க, சங்கியும் பொட்டு வைக்கிறேன், நீங்களும் கையில கயிறு கட்டுறீங்க, சங்கியும் கயிறு கையில கயிறு கட்டுறேன். அப்ப பாக்குறவ ரெண்டும் ஒண்ணு போல தெரியுது. அதனால திமுகவோட கரவேட்டி கட்டுறப்ப பொட்டு வைக்காதீங்க அப்படின்னு ஒரு அறிவுரை போல ஒன்ன சொல்லியிருக்காரு. யாரு? நம்ம a raja. திமுக வந்து நேற்று தொடங்கின இயக்கம் இல்லை, எழுபத்தைந்து ஆண்டுகால இயக்கம். அந்த இயக்கத்துல வந்து தொடங்குறப்ப சில கோட்பாடுகள் அப்படின்னு சொன்னாங்க. இங்கு நல்ல மீன்கள் விற்கப்படும் என்பது போல அந்த வடிவேல் நகைச்சுவையில இங்க என்ன இங்கு, அப்ப தூக்கிடு, அப்ப நல்ல மீன்கள், நல்ல மீன் இல்லாம நொல்ல மீனா, மீன் இல்லாம மானா, விற்கப்படும் என்னத்தை வைப்ப போட வைக்க போற அப்படின்னு அந்த வடிவேல் நகைச்சுவையில ஒவ்வொன்னா கழட்டி விட்டது போல, அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டா சுடுகாடு அப்படின்னு முழக்கத்தை வச்சாங்க. திராவிட நாட்டை கைவிட்டு மாநில சுயாட்சி அப்படின்னு வந்தாங்க. மாநில சுயாட்சியும் கைவிட்டு இவங்க வந்து தேசிய கட்சியோட கூட்டணி வச்சு எல்லா மாநில உரிமைகளையும் காவு கொடுத்தாங்க. இன்னைக்கு திமுகவுல வந்து இந்த கோட்பாடு இருக்கு, இந்த கொள்கை இருக்குன்னா ஒண்ணு இல்லை, விடாப்புடியா ஒரு கோட்பாடு இல்லை, ஒரு கொள்கை இல்லை, முற்றாக எல்லாத்தையும் உதறி தள்ளிவிட்டு திமுக நிர்வாணமாக நிற்கிறது. என்ன ஒண்ணு, அதிமுக நிர்வாணமா நிற்கிறவங்க வெளிப்படையா அறிவிச்சிருது, திமுக இல்ல, நாங்க நிர்வாணமானாலே எனக்கு மானம் சூடு சொன்ன இருக்கு அப்படின்னு வேஷம் போடுது. மற்றபடி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பெரிய மாறுபாடெல்லாம் இல்லை, பெரிய மாறுபாடு இல்லை. அதிமுக நேரடியாக பாஜக கூட்டணி வைக்குது, திமுக மறைமுக கூட்டணி வைக்கும், இவ்வளவுதான் வேறுபாடு. இதுல a raja வந்து திமுக கரவெட்டியை கட்டியிருந்தா நீ வந்து நெத்தியில விபூதி வைக்காத, குங்குமம் வைக்காத அப்படின்னு சொல்றாரு. ஆனா வந்து இந்த திமுக தொடங்குற காலத்திலேயே அறிஞர் அண்ணா வந்து கடல் மறுப்பு கோட்பாட்டை கைவிட்டார். கடல் மறுப்பு கோட்பாட்டை கைவிட்டுட்டு ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிற திருமூலரோட கூற்றை எடுத்துக்கிட்டார். யார் அந்த தேவன் அப்படின்னு ஒருபோதும் சொல்லல, அதெல்லாம் ஒரு விளக்கம் ஏற்படலை. பிள்ளையாருக்கு தேங்காயை உடைக்க மாட்டேன், பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கடல் மறுப்பு கோட்பாட்டை கைவிட்டவர் அறிஞர் அண்ணா. ஆனா அந்த திமுகவுல சிவாஜி கணேசன் இருந்தப்ப சிவாஜி கணேசன் வந்து வழிபாட்டுக்காக திருப்பதிக்கு போறாரு. திருப்பதிக்கு போய் வழிபாடு செய்றாரு. அவர் திருப்பதி போயிட்டு வர்றப்ப திருப்பதி கணேசா திரும்பி போ கணேசா அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க சுவரொட்டி ஒட்டி அவருக்கு எதிர்ப்புகளை வெளிப்படுத்தி அதுல வந்து மன உளைச்சலுக்கு ஆளான ஐயா சிவாஜி கணேசன் வந்து திமுக விட்டு வெளியேறுறாங்க. இது வரலாறு. ஆனா இன்னைக்கு திமுகவுல என்ன நிலைமை அப்படின்னா, திமுகவை சேர்ந்த ஒரு மூத்த அமைச்சர் ரகுபதி அவர் சொல்றாரு, திராவிட மாடல் இருக்குல்லங்க, திராவிட மாடல், இந்த திராவிட மாடலுக்கு முன்னோடியே ராமருங்க அப்படின்னாரு. யார சொல்றாரு? திராவிட மாடலுக்கு முன்னோடி ராமரா. அண்ணாவுக்கு, பெரியாருக்கு, கலைஞருக்கு எல்லாருக்கும் வந்து முன்மாதிரி வந்து ராமர் தான். ராமர் வந்து ஒரு சமூக நீதி காவலர் அப்படின்னு சொல்றாரு. அதாவது ராமர் அப்படிங்கிற ஒன்றை வச்சுதான் பாஜக வந்து எல்லா அரசியலும் பண்ணுது. எல்லாம் பண்ணாங்க அவங்க. ராமராஜ்யம், ராமர் கோயில்னு சொல்லி தான் எல்லாம் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் அவங்க பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த ராமர் கோயில் இருக்கக்கூடிய அயோத்தியை உள்ளடக்கிய பைசாபாத் பாராளுமன்ற தொகுதியில சமாஜ்வாடி கட்சி வெற்றி பெற்று இந்த பாஜக தோத்து போகுது. அயோத்தியை உள்ளடக்கிய பைசாபாத் பாராளுமன்ற தொகுதியில இந்த பாஜக தோத்து போய் சமாஜ்வாடி வெற்றி பெறுது. அப்ப ராமர் அரசியல் வந்து அயோத்தியிலே எடுபடலைங்கிறது பட்டவர்த்தமா தெரிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு ராமரை அவங்க கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு ஒரிசாவுல பரப்புரை பண்றப்ப ஜெய் ஜெகநாதர்னர், ஜெய் ஸ்ரீராமன் சொன்ன மோடி ஜெய் ஜெகநாதர்னர். அப்படி பாஜகவை கைவிட்ட ராமரை திமுக கையில் எடுக்குது. திராவிட மாடலுக்கு முன்னோடி ராமர் அப்படின்னு பேசுறாரு ரகுபதி. ரகுபதி அவ்வாறு பேசிட்டார்னா உடனடியாக அவருக்கு எதிர்ப்பு வந்திருக்கணும். எதிர்ப்பு வந்து அவரை கருத்தை வந்து நான் அந்த கருத்தை தவறுதா சொல்லிட்டேன், நான் வந்து ஒரு கம்ப கம்பர் கம்பரை போட்டக்கூடிய ஒரு மேடையில பேச வேண்டி இருந்துச்சு, அந்த மேடை மயக்கத்துல நான் பேசிட்டேன், நான் பேசிய கருத்து தவறு, நான் வருந்துறேன், அந்த கருத்தை திரும்ப பெறேன் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்கணும். ஆனா ஒரு இடத்துல கூட அந்த கருத்தை திரும்ப பெறதாக ரகுபதி சொல்லலை. அதை தாண்டி திமுகக்குள்ள அந்த கருத்து எந்தவித எதிர்ப்பையும் சம்பாதிக்கல. திமுக தலைமை ரகுபதியின் கருத்து தவறானது அப்படின்னு சொல்லி அந்த கருத்தை திரும்ப பெற வைப்பதற்கான எந்த முயற்சியும் செய்யல.
அப்ப திராவிட மாடலுக்கு முன்னோடி ராமர் என்று பேசிய ரகுபதியின் கருத்து இன்றைக்கு வரை அப்படியே இருக்கிறது. அதை திமுக தலைமை கண்டிக்காத போது திமுக தலைமையும் அதை ஒப்புக்கொள்கிறது என்று பொருள்படுது. ஒரு செய்தி. அப்புறம் இன்னொரு அமைச்சர் மூர்த்தி, அவர் சொல்றாரு, ஆண்ட பரம்பரை அப்படின்னு சாதிய பெருமிதம் பேசுறார், வெளிப்படையாக சாதிய பெருமிதம் பேசுறார். அதையும் திமுக தலைமை ஒரு இடத்துல கூட கண்டிக்கல. இதே sekar babu தில்லை நடராஜர் கோயில்ல வந்து அங்க அந்த வரவு செலவு கணக்கை வந்து ஒழுங்கா அவங்க பராமரிக்கல, பெரிய முறைகேடு நடக்குது, பெரிய அளவுல வந்து ஊழல் கையாடல் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார். அது குறித்து ஆய்வு பண்ண அதிகாரிகள் போறாங்க தில்லை நடராஜர் கோயிலுக்கு. ஒரு முறைக்கு ரெண்டு முறையா போறாங்க. அங்க இருக்கக்கூடிய தில்லை தீட்சிதர்கள் வந்து அனுமதி மறுக்கிறாங்க, உள்ள விட முடியாது அப்படின்னு. அது சட்டமன்றம் வரைக்கும் பேசுபொருளாகுது. அந்த சமயத்துல sekar babu கிளம்பி போறாரு. அங்க sekar babu போயிட்டாரு, அவ்வளவுதான், தெறிக்க விட போறாரு, தில்லை டீச்சர்கள்லாம் ஓட போறாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அங்க போனா இந்த sekar babu டீச்சர்கள்ட்ட போய் அப்படி கையை நீட்டி பிரசாதம் வாங்கிக்கிட்டு அவங்கள வந்து தரையில உட்கார வச்சு அவங்களோட இவரும் தரையில உட்கார்ந்துக்கிட்டு விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுங்கோ, கொடுக்கறதா மனு தர்மம் மனு நீதி அப்படிங்கிறது. விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, கொடுப்பதான் மனு தர்மம் மனுநீதி அப்படின்னு என்ன சொல்ல வர்றாரு? மனுநீதியை கடைபிடிங்க அப்படின்னு திமுகவை சேர்ந்த ஒரு அமைச்சர் பேசுறார். ஆனா இந்த பேச்சை கண்டிக்காம ஐயா சுவீரபாண்டியன் என்ன சொல்றாங்கன்னா, sekar babu வந்து தில்லை டீச்சர்களை வந்து தனக்கு சரிசமமாக தரையில உட்கார வச்சு வகுப்பு எடுக்கிறாரு, பாடம் எடுக்கிறாரு, இது பெரிய சாதனை அப்படின்னு சுபவீரபாண்டியன் தன்னால எந்த அளவுக்கு உருட்ட முடியுமோ அந்த உருட்டை உருட்டுறாரு. இப்ப இந்த பேச்சுக்கு வருவோம். இதுல வந்து sekar babu வந்து நான் அந்த கருத்தை ஏற்க முடியாது, ஆ ராசாவோட கருத்தை ஏற்க முடியாதுங்கிறார். அதாவது திமுக கரவெட்டி கட்டினா பொட்டு குங்குமம் வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஆ ராசாவோட கருத்தை ஏற்க முடியாதுன்னு sekar babu சொல்லிட்டார். இது என்ன கூத்துனா, திமுக கரவெட்டி கட்டினா பொட்டு குங்குமம் வைக்காத அப்படின்னு ஆ ராசா சொல்றாரு. ஆனா sekar babu திமுக கரவெட்டி இல்ல, அவர் காவி வேட்டியே கட்டுவாரு. காவி வேட்டி கட்டிக்கிட்டு திமுக நிகழ்வுல பங்கேற்பார். ஏன்னா அந்த அளவுக்கு மிக எந்தவித கோட்பாடும் இல்லாம கொள்கையும் இல்லாம மிக இலகுவாக திமுக இருக்கு, நெகிழ்வுத்தன்மையோட. அங்க ஒரு கோட்பாடும் இல்லை, ஒரு கொள்கையும் இல்லை, எப்படி வேணாலும் இயங்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். என்ன ஒண்ணு, கருணாநிதி குடும்பம், ஸ்டாலின் குடும்பம் அவங்களுக்கு விசுவாசமா இருக்கணும். இல்ல sekar babu வந்து பரம்பரை திமுகவுன்னா அப்படி இல்லை, அவர் அதிமுகவிலும் திமுக வந்தவர் தான். இன்னும் சொல்ல போனா இதே சட்டமன்றத்துக்குள்ள இதே சட்டமன்றத்துக்குள்ள அன்றைக்கு sekar babu சட்டமன்ற உறுப்பினரா இருந்தப்ப கருணாநிதி அடிக்க பாஞ்ச செய்தியெல்லாம் இருக்குது. கருணாநிதி அடிக்க சட்டமன்றத்துக்குள்ள பா பாஞ்சவர் இந்த sekar babu. இன்னைக்கு வந்து திமுக தலைமைக்கு வந்து விசுவாசமா இருக்கார். அதனால அவர் கருத்து அங்க எடுபடுமே ஒழிய அங்க வந்து ஆ ராசாவோட கருத்து எடுபடாது. ஆ ராசாவோட அரசியல்ல கோட்பாடுகள்ல நமக்கு மாறுபட்ட பார்வை இருந்தாலும் திராவிட கோட்பாடுன்னு சொல்ற கோட்பாடுகளை வந்து புரிந்து கொண்டவர் ஆ ராசா. திறம்பட வாதங்களை எடுத்து வைக்கக்கூடியவர் ஆ ராசா. அதெல்லாம் மாற்று கருத்து இருக்க முடியாது. இதே ஆ ராசா ஒரு ரெண்டு ஆண்டு இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு பொது மேடையில பொது மேடை ஒரு அரங்க கூட்டம் நினைக்கிறேன், அரங்க கூட்டத்தை பேசுறாரு. அதாவது நம்ம இந்துக்களா இருந்தா சூத்திரனா இருப்போம், சூத்திரனா இருந்தா நாம வந்து வேசி மக்களாயிடுவோம், அதனால நம்ம இந்துக்கள் இல்லை அப்படிங்கிற பரப்புரை செய்யணும். அந்த பரப்புரைய திமுகவோட அதிகாரப்பூர்வ ஏடா இருக்கக்கூடிய முரசொலி, திராவிட கழகத்தோட அதிகாரப்பூர்வ ஏடா இருக்கக்கூடிய விடுதலை, அப்புறம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியோட அதிகாரப்பூர்வ ஏடா இருக்கக்கூடிய தீக்கதிர் போன்ற இதழ்கள் செய்யணும். முரசொலி, விடுதலை, தீக்கதிர் போன்ற இதழ்கள் வந்து இந்துக்கள் இல்லை, நாம் இந்துக்கள் இல்லைங்கிற பரப்புரை செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்துக்களா இருந்தா சூத்தனா ஆயிடுவோம், சூத்தனா இருந்தா வேஷ்டி மக்கள் ஆயிடுவோம் அப்படிங்கிறாரு, தேவடியா மக்கள் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. அந்த கருத்து வந்து எவ்வாறு திருச்சி பரப்பப்படுதுன்னா, இந்துக்களை வந்து வேசி மக்கள் தேவடியா மக்கள் சொல்லிட்டாரு ஆ ராசா அப்படின்னு பரப்பப்படுது. பரப்பப்பட்டு கடுமையான எதிர்வினை வருது. தமிழ்நாடு முழுக்க இதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி கொண்டு சங் பரிவார் கூட்டம் வந்து பெரிய கலைவரம் பண்ணுது. குறிப்பா வந்து ஆ ராசா ஆ ராசா பாராளுமன்ற உறுப்பினரா இருக்கக்கூடிய நீலகிரி பாராளுமன்ற தொகுதியிலேயே வந்து அவங்க கடையெடுப்பு அப்படின்னு நிலமோ பண்றாங்க. இது எல்லாம் நடக்கிறப்ப யாரோட ஆட்சி காலம்னா இதே திமுகவோட ஆட்சி காலம் தான். திமுகவோட ஆட்சி காலத்துல ஆ ராசா கருத்துக்கு எதிராக தமிழ்நாடு முழுக்க கலையபுரம் செய்யறது சங் பரிவார் கூட்டம், சங்கிகள். அந்த சமயத்துல திமுக நினைச்சிருந்தா தமிழர்கள் இந்துக்கள் இல்லை, ஏன் நாம ஏன் இந்துக்கள் இல்லை அப்படிங்கிற பேர்ல பொதுக்கூட்டம், தெருமுனை கூட்டம், அதே போல வந்து கருத்தரங்கு, அரசியல் விழிப்புணர்வு கூட்டங்கள் அப்படின்னு தொடர்ச்சியா போட்டு அந்த கருத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கலாம், அது வாய்ப்பா பயன்படுத்திக்கிட்டு. ஆனா அப்படி போனாங்கன்னா இந்து விரோதி அப்படின்னு பாஜக பரப்புரை செய்யும். அப்ப இந்து விரோதின்னு பாஜக பரப்புரை செய்கிற கடந்த கால பரப்புரைக்கே பயப்படுகிற திமுக, நாங்க இந்து விரோதி இல்லை, இந்துக்களுக்கு வந்து நாங்க ஒரு திரி போல இருக்கோம், விளக்கில் எரியக்கூடிய திரி போல நாங்க திரி போல இருக்க முடிய இந்து விரோதி இல்லை அப்படின்னு சொல்ற கட்சி தான் திமுக இன்னைக்கு. sekar babu அதான் சொல்றாரு. அப்படி இருக்கப்ப அந்த இந்து விரோதி அப்படிங்கிற அந்த முத்திரையை அன்னைக்கு வலி வலிமையா குத்துனாங்க. அந்த சமயத்துல ஆ ராசாவோட கருத்து குறித்து இன்னைக்கு கேட்டது போலவே sekar babu கேட்டாங்க. அப்ப sekar babu என்ன சொன்னார்னா எதுவுமே சொல்லலை, கையை அப்படி காட்டி காலில் விழலன்ட்டு போயிட்டாரு. பொன்முடிட்ட கருத்து கேட்டா சொல்ல விரும்பலன்ட்டு அவரும் போயிட்டாரு. அப்ப sekar babu sekar babu Ponmudi எல்லாம் ஆ ராசாவோட கருத்தையே ஏற்கல. அப்ப அந்த சமயத்துல ஆ ராசாவுக்கு இந்துக்கள் இல்லை அப்படிங்கிற நிலைப்பாடு இருந்தாலும் இந்துக்கள் இல்லைங்கிற வாதத்தை வந்து கடந்த காலத்துல வந்து இவங்களோட periyar ஈவேரா, இவங்களோட periyar ஈவேரா, மறைந்த கா அன்பழகன், அறிஞர் அண்ணா போன்றவங்க தொடர்ச்சியா சொல்றாங்க, இந்துக்கள் இல்லை இந்துக்கள் இல்லைன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஈவேரா கூட சொல்றாரு, ஈவேரா சொல்றாரு, அண்ணா சொல்றாரு, மறைந்த கா அன்பழகன் சொல்றாரு, ஆரியத்தோட சூழ்ச்சி பொறி அப்படின்னு கா அன்பழகன் சொல்றாரு. அப்படி இந்துக்கள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த கருத்தை இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக நாங்க இந்துக்கள் இல்லை அப்படின்னு பேசுமானா பேசாது. அவங்க பேசுறது நாங்க இந்துக்களுக்கு விரோதி இல்லை அதான் பேசுவாங்க. அந்த அடிப்படையில இந்துக்கள்னு சொல்லாத அப்படின்னு சொன்ன ஆ ராசாவுக்கு திமுகவோட தலைமை நெருக்கடி கொடுத்து கடைசியில ஆ ராசா தன் கருத்தை மாற்றி கொண்டார். எப்படி மாத்திக்கிறார்னா, நாங்க வந்து இந்துக்களை வந்து நாங்க தரம் பிரிக்கிறோம், நாங்க வந்து சாமானிய இந்து, அவங்க வந்து சனாதன இந்து, நம்மள இந்து தான், நாங்க வந்து சாமானிய இந்து, அவங்க சனாதன இந்து அப்படின்னு சொல்லி இந்துக்கள் இல்லைன்று பேசிய ஆ ராசாவை சனாதன இந்து சாமானிய இந்துன்னு தரம் பிரிச்சு பேச வேண்டிய அளவுக்கு நெருக்கடி கொடுத்து கருத்தை மாற்ற வைத்தது திமுகவோட தலைமை. ஆனா அதே ஆ ராசா அதுக்கு சில மாதங்களுக்கு முன்பாக பேசியிருந்தார். எப்ப பேசினார்னா, ஐயா மணியரசன் அவர்கள் வந்து தமிழ் இந்து அப்படின்னு வாதத்தை வச்சப்ப naam thamizhar katchi அதை ஏற்கனவே நம்ம முரண்படுறோம். தமிழ் இந்து அப்படின்னு வச்சப்ப அப்ப சொன்னாரு ஆ ராசா, பாத்தீங்களா தமிழ் இந்துன்னு வந்துட்டாங்க, இதுதான் மபொசி வழி, மபொசி வழிக்கு வந்துட்டாங்க, மாபோசிக்கு கருணாநிதி செலவச்சாரு, அந்த அளவுக்கு எங்களுக்கு பெருந்தன்மை இல்லை, நாங்க சிலையெல்லாம் வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தமிழ் இந்து ஆரிய இந்து அப்படின்னு அன்றைக்கு ஐயா மணியரசன் சொன்னபோது அதை கடுமையா விமர்சித்தவர் இதே ஆ ராசா. ஆனா அந்த ஆ ராசா இந்துக்கள் இல்லை அப்படின்னு பேசுற இடத்துல உறுதியா இருக்க முடியாம அவர் சனாதன இந்து வேற சாமானிய இந்து வேற அப்படின்னு அந்த சமயத்துல திமுகவுல ஆ ராசாவுக்கு ஆதரவாக யாரும் பேசாத போது ஆ ராசாவுக்கு ஆதரவாக ஒரு அறிக்கை கொடுத்தது. மிக நீண்டமான தர்க்கங்களை விளக்கங்களை வாதங்களை வச்சு ஆ ராசா சொன்ன கருத்து சரியானது என்று அறிக்கை கொடுத்தது naam thamizhar katchi. அதனால ஆ ராசாவுக்கு கொள்கை கோட்பாடு புரிதல் இருக்கலாம், பார்வை இருக்கலாம். ஆனா திமுகவுல அப்படி எந்த கோட்பாடும் இல்லை, எந்த கொள்கையும் இல்லை. முத்த முற்றாக தொலைச்சிட்டாங்க எல்லாத்தையும். முழுசா அடைஞ்ச பிறகு முக்காடு எதுக்கு அப்படிங்கிற நிலைமையில் இருக்கிறாங்க. அதனால ஆ ராசா அவர்கள் வந்து இனி குங்குமம் வச்சா என்ன வைக்கலாம் என்ன வைக்கலாம் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா அங்க எந்த கோட்பாடும் இல்லை. திமுக காவி வேட்டி கட்டுற அளவுக்கு வந்துட்ட பிறகு திமுக கரவேட்டி வச்சு கட்டிக்கிட்டு குங்குமம் வச்சா என்ன பொட்டு வச்சா என்ன?